தூக்கி எறியுது. நாங்கள் இப்பொழுது நிற்கின்ற பகுதி யாழ்ப்பாணம் நல்லூர் முருகன் கோவில். பாருங்க, இந்த மழை நேரத்தில் வந்து டிசம்பர் பத்தாம் தேதி காலையில் வந்து ஒரு அஞ்சு மணி அப்படி ஒரு ஆறு மணிக்கு நல்லா மழை வந்து பெய்ய தொடங்கினது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூறிக்கொண்டே இருக்குதா. இப்போ கொஞ்சம் சாதுவாக தூறுது, இல்லாட்டி பார்த்தீங்கன்னா சம மழை. கொல்ல நிற்கிது பாருங்க. அந்த வண்டி வாகனம்லாம் போகுது, கார்கள். என்ன மக்களுடைய சேப்பாடை பார்க்குறீங்க. அப்படி நாங்கள் ஒரு கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு மக்களுடைய நிலப்பாடை பார்ப்போம். ஐயா எப்படி மழை? அதான் அதான் ஆள் போகுது. ரைட், இங்கே பாருங்க வெள்ளம் நிற்குது. இந்த பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலைகளுக்கு போய் கொண்டிருப்பினோம். இந்த நல்லூர் பின்வீதியை பாருங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெள்ளம் வந்து அப்படியே மூடிக்கொண்டு வருகுதா, உங்களை பார்த்து தெரியும். நல்ல சைட்டாக பாருங்க. வந்தா கோவில் வீதியை பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக கொஞ்சமாக அப்படியே வெள்ளம் ஏறிக்கொண்டே வருது. இல்லாட்டி நிரம்ப ஃபுல்லாக நிரம்பி வழியும். இதுல தண்ணி குறைவாக இருக்குது. அங்கால இன்னொரு ஒழுங்கு இருக்குது, சரியான வெள்ளம் இருக்குது. பார்ப்போமா? ரொம்ப பிஸி ஆகிட்டு பாருங்க. வந்தா டிராக்டர் வண்டி வாகனங்கள், பின்னால கார்கள். ஓகே, நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் டவுனை போய் பார்ப்போமா? யாழ்ப்பாணம் டவுனுக்கு போயிட்டு அந்த டவுன்ல நிலப்பாடு வந்து என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா மழை தான் பெஞ்சிருக்கு என்ன? ஓ, காலையில வந்து பெஞ்சதை விட இரவுல பெஞ்சதை கூட. அதான் அதான் ஆரிய குல சந்தி.
ஏன்னா வெள்ளம் தாண்டா உள்ள அங்கே அங்கே அப்படி தூக்கி எறியுது வெள்ளமா. அப்படியே போவோம். பஸ் போகுது. டவுனுக்கு நல்ல வெள்ளம் நிற்கிறேன்னா. ஓ டவுனுக்கு நல்ல வெள்ளம். கடையில் வந்து பெருசா திறங்கல நான் மலையாண்டால. இந்த கேஎஃப்சிஎல் ஆஸ்பத்திரி வீதி இதெல்லாம் வெள்ளம் நிற்குதா? ஒரு நாலு நாள் தொடர்ந்து பெஞ்சிச்சோ. சரி, அதை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. ஓகே, நிப்பாட்டு. யாழ்ப்பாணம் மத்திய நகரம் டவுனுக்கு வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இந்த மலையால வந்து தற்சமயம் அப்படியான நிலப்பாடு வந்திருக்குன்னு சொல்லி நீங்க பார்க்கலாம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பெருசா தண்ணி அவ்வளோத்துக்கு இல்லை. வரும் வரும் அங்கே போவோமா? இல்லை பஸ் ஒன்று வருது பாருங்க. அந்த இது வந்து பருத்தித்துறை பஸ், யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பஸ். முகமெல்லாம் அப்படியே இருட்டி போயிருக்குதா, ஒரு வெளிச்சமும் இல்லை பாருங்க. இங்கால கடை ஒன்றும் இன்னும் திறக்கல. இங்கால அந்த பழக்கடை சைடு பக்கம் போய் பார்ப்போமா? இங்கால பழக்கடை சைடு பக்கம் பார்த்தீங்கன்னா வேற தெரியும். இங்கால கடையும் திறக்கல இன்னும்.
சனங்களை காணுது பெருசா. ஏன்னா இங்கே பஸ்ஸுக்கு போகிற ஆக்கெல்லாம் நிற்கிறோம். பவர் ஹவுஸ் ரோட்டுக்கு வந்தாச்சு. இங்கால பிரைவேட் பஸ் எல்லாம் வந்து நிற்கும். எத்தனை மணி இருந்து பெய்யுது மழை இங்கே?
இங்க சரியா இல்லை.
காலையில் ஒரு அஞ்சு மணி இருக்குமா?
நான் வரைக்கும் ஆறு ஆறரை
ஆறரை. ஏன்னா
நான் வரைக்கும் ஆறரை. ஆனால் மழை பெய்து கொண்டே இருக்கு. அஞ்சு மணிக்கு மழை பெய்ய தொடங்கிடு.
படிக்கிற படிங்களா வாராங்க நடந்தா அதிகமாக வருது. பண்ணை வீதியை போய் பார்ப்போம். கொஞ்சம் சுலா போ. ஓகே, இப்போ மழை தூருதா? ஏன்னா இப்போ தூரி கொண்டிருக்கோ. கொஞ்ச நேரம் விட்டுச்சு, அப்புறம் திரும்ப இப்போ தூருது. இந்த ரோட்டாவில் விட்டா முன்னாடி இப்போ மழை பெய்யுது வரும். இப்போ வெளுத்து வாங்க. சுலா போ. மழை பெருசா கடை ஒன்றும் திறக்கல. இந்த பண்ண சிக்னல் வீதியால அப்படியே போய் பார்த்தோம்னால் அங்கால அந்த கடல் நிலப்பாடு என்ன மாதிரி இருக்குன்னு தெரியும் ஓரளவு. மீன் வியாபாரம் செய்கிறாங்க பாருங்க. இங்கால நல்ல மழையா? வேணா நல்லா பெய்யுது.
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. Post office.
வேலை போ
ஓ இங்கே இல்லை, வலது பக்கம் பண்ண பக்கம், இங்கே இல்லை வலது பக்கம் போ. ஆ இல்லை இல்லை வலது பக்கத்தில் போ.
வேலை போய் போட்டேன். அதான் போலீஸ் அடிக்காத.
ஆ ஓகே, ரவுண்டாக போட்டால் அவர் திருப்பி கொண்டு போவோம். ஆ நிப்பா நிப்பா இல்லை பாப்போம். இங்கே வேறு அந்த பண்ண ரோட்டில் வந்து இதில் நீங்கள் அப்படியே பார்க்கலாம். இந்த காலையில் வந்து பெய்த மழையில வந்து எவ்வளோத்து பாருங்க அந்த இடம் அப்படி இருக்கணும்டா. ஆ நல்ல மழை பெய்யுதா, வெள்ளம் கொட்டி கொண்டே இருக்குது. இதுல என்ன அவ்வளோத்துக்கு மழையா இருக்கு? வெள்ளம் வெள்ளம் மழை மழைன்னா வெள்ளம் தான். இப்போ அடிச்சு கொட்டுது கொட்டுதா மழை கொட்டுது. வெளுத்து வாங்கியது மழை. இப்போது பார்த்தீங்கன்னா நேரம் வந்து சரியா ஒன்பது மணிக்கு இந்த மழை இப்போ பெஞ்சோன்னு இருக்குது. பாருங்க எப்படி மழை என்று இந்த இடம்லாம் ஃபுல்லாக அப்படியே எங்கெங்க பள்ளங்கள் குழி இருக்க தெரியாது. வண்டி வாகனமெல்லாம் அப்படியே தூக்கி கொண்டு போகுது. இந்த அண்ணா மோட்டர் பைக் வச்சுட்டு படுற பாட்டை நல்ல தண்ணி ஏன்றாங்க. இதுல தண்ணி வளமையா தேங்கி நிக்கிறதான் போல இருக்கு.
எல்லாரும் வந்து இந்த வளமையா தேங்கி
ஆ இதுல வெள்ளம் இப்படி இந்த பண்ண கடலா போய் பார்ப்போம். இந்த கடவுள் தூக்கி எறியுது.
இல்ல அது
இந்த பஸ் ஒன்று வருது பாப்போம் என்ன மாதிரி போகுது. இந்த மாடு கொடுக்க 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 வருது. அதே மழைக்கு தாங்க முடியல, அதான் அதாலே முடியல. பண்ண ரோடு வந்தாச்சா? யாழ்ப்பாணம். ஓ ஈரோடு பண்ணை கடல் என்ன மாதிரி இருக்குன்னு பாப்போம்.
பாப்போம் கடற்கரையா. இதுல நிப்பா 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 அங்கால ஆ அங்கால போ பாப்பா. ரைட்டா? இதில் ஆக்கள் அணைக்கணும். மீன் பிடிக்கணுமோ? இல்லை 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 இல்லை, சும்மா பார்க்கணும். நீ பாட்டு வா, இல்லை பார்க்கணும். பஸ்ஸுக்கு போகிறாங்க நிற்கிறோம் என்றா பாருங்க. இந்த யாழ்ப்பாணம் பண்ண கடலை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இப்போவும் கொஞ்சம் கூட தான் நிற்குதா. வானமெல்லாம் இருட்டி இன்னைக்கு பத்தாம் தேதி பாருங்க. நிலப்பாட்டை வந்து காலையில் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இங்கே பாருங்க. யாழ்ப்பாணம் கோட்டை, ஒல்லாந்தர் கோட்டையில் பாருங்க. இப்போ வந்து மழை வந்து எல்லாம் பெய்து பெய்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தண்ணி வந்து நிரம்பிக்கொண்டே வருதா. இவ்வளோ மாடு இல்லைண்ணா, அதெல்லாம் புல்லு வடிவா மெயினாவா. அதுல வந்து ஒரு மீன் விற்கிற ஐயாவரை வந்து தலைக்கு ஹெல்மெட்டும் போட்டுக்கொண்டு கூடையும் பிடிச்சு கொண்டு போறாரு ஆள். கவனம் பார்த்தார் அதுங்களா ஐயா அப்படி மழை. அது சரி. குருநகர் கடற்கரை பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி இதுல ஒரு கொக்கு நிற்கிது பாருங்க. அந்த எவ்வளோ ஹாயா நிற்கிறார் பாருங்க ஆள். ஆனா கடலுண்ட தற்போதைய நிலைமை நீங்க பார்க்கலாம். குருநகர் கடற்கரை வீதி. அடுத்தது எங்கால யாழ்ப்பாணம் நல்லூர் குறுக்கு வீதியை பாருங்க. இந்த இதுல வந்து வெள்ளம் வந்து எவ்வளவு நிற்கன்னு சொல்லியா. நார்மலாகவே மழை பெஞ்சா இந்த இடத்துல வெள்ளம் நிற்கிறதானாம். இது வந்து இன்றைக்கு காலையில பெஞ்ச மழையில வந்த வெள்ளம் மூலமா பாத்தீங்களோ. அப்படி நான் நினைக்கிறேன் கடைசி ஒரு அரை அடி தண்ணி நிற்குதா. நடுவில் போனால் நல்லா தண்ணி நிற்குது வேற வந்தா. அந்த வீடுகளுக்கு பக்கத்தில் வந்து இருக்கிற கதவுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மதுரோட சேர்ந்துருக்கிற கேட்டுவல்.
ரைட், இப்படி நாங்கள் போவோம். சரி மக்களே, தற்சமயம் வந்து எங்களுடைய யாழ்ப்பாணம் மத்திய நகரத்தில் வந்து இன்றைக்கு டிசம்பர் பத்தாம் தேதி காலையில் வந்து இந்த பெய்த மழையின் நிலவரம் வந்து நான் உங்களுக்கு எடுத்து காட்டியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, தொடர்ந்து இணைஞ்சிடுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.